அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, பல ஆண்டுகளாக ஒரு பெரிய ஆசை எனக்கு ராயக்கோட்டைக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசை பல ஆண்டுகளாக. எப்பொழுதுமே அரசியல் நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது ராயக்கோட்டை வருவதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் இருந்தது. ஏன்னா ஒரு சரித்திர மண். தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஊரும் கூட ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றிலிருந்து தொடர்ச்சியாக சுதந்திரத்திற்கு பிறகு ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டம் உருவாகும் வரை இத்தனை ஆண்டுகள் ஒரு பகுதி ஒரு மாவட்ட தலைநகராக இருக்குன்னா அதை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு. உங்களுடைய ராயக்கோட்டை தமிழகத்தினுடைய ஒரு முக்கிய நகரமாக, ஒரு தனி மாவட்டமாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றிலிருந்து ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டம் உருவாகும் வரை இருந்த ஒரு ஊர். அது சாதாரணமான ஊர் இல்லை. இந்து எழுச்சியை உருவாக்கிய கிருஷ்ணதேவராயர் அவருடைய ஆட்சி காலத்திலே ஆண்ட ஒரு ஊர் ராயர் கோட்டை, ராயக்கோட்டையாக மாறும். அதன் பிறகு ஹைதர் அலி, திப்பு சுல்தான் போன்ற மன்னர்கள் இந்த பகுதியிலே இந்த கோட்டையை கட்டி தன்னுடைய ஆட்சியை இங்கிருந்து நடத்திக் கொண்டிருந்தார். அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளை, தமிழகத்துல ஒரு பகுதி இரண்டு மாநிலங்களுக்கு அருகில் இருக்குது, ஒரு மாநிலத்தினுடைய எல்லை பகுதியாக இருக்குதுன்னா உங்களுடைய ராயக்கோட்டை. அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய ஒண்டிகை நத்தம் சீரம்மா தேவி இரண்டு மாநில மக்களும் நன்றாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும், மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு நாம் பாடுபட வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய உண்டிகை நத்தம் சீரம்மா கோவில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கின்றோம். பல பெருமை மிக்க கோதண்டராமர் கோவில் இங்க இருக்கிறதுங்க, பச்சைமலை முருகன் கோவில் இருக்கு. இதெல்லாம் கூட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கான பெருமை சகோதர சகோதரி. அதை தாண்டி தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட நடுகள் இருக்கு. ஆனா இந்த பகுதி ராயக்கோட்டை ராயக்கோட்டை வேப்பூரில் இருக்கக்கூடிய நடுகளுடைய பெருமை என்னன்னா, வேறு மாநிலத்தினுடைய மொழியினுடைய பெருமையை சொல்லக்கூடிய நடுகள் இங்கு இருக்கு. குறிப்பாக கிபி தொள்ளாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்துல கர்நாடகாவை ஆண்ட நுளம்பர் மன்னன் வீர நுளம்பர் அவருடைய காலத்து கன்னட மொழி நடுக்கல் இன்னும் பத்திரமாக பாதுகாப்பாக இருந்தது. அதனால்தான் ராயக்கோட்டையை பொறுத்தவரை, வேப்பூரை பொறுத்தவரை மூன்று மொழிகள் பேசக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி அதிகமா பேசுறோம், கன்னடத்து மொழி அதிகமா பேசக்கூடிய சகோதர சகோதரர்கள், தெலுங்கு மொழி அதிகமா பேசக்கூடிய சகோதர சகோதரர்கள். மூன்று மொழி பேசக்கூடிய தமிழகத்திலே சில மாவட்டங்கள் மட்டும்தான். இந்தியாவுடைய ஒற்றுமையை ராயக்கோட்டை பறைசாற்றுகிறது. இந்தியாவுடைய ஒற்றுமை தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா உள்ள வந்துட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் எல்லா மொழிக்கும் கூட அதே மரியாதை கொடுக்குறாங்க எனக்கு தெரியாது. ஆனா தமிழகத்தினுடைய எல்லைப்புற பகுதியில வேப்பநல்லி சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக ராயக்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா மூன்று மொழியும் நாம் பேசினா தான் மக்கள்கிட்ட நன்றாக பேச முடியும். சிறகிரான் கேட்கணும், பாபுநாரான் கேட்கணும், நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். மூன்று மொழியும் பேச வேண்டிய ஒரு அற்புதமான தொகுதி. அதனால்தான் பல ஆண்டு காலமாக ராயக்கோட்டைக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசை இன்னைக்கு பூர்த்தி அடைகிறது. அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளை இன்னைக்கு வரும்பொழுது நம்முடைய தமிழகத்தினுடைய ஏழைகளுடைய தலைவராக இருந்து, தேமுதிக கட்சியினுடைய நிறுவனராக இருந்து, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பெரும் நண்பராக இருந்த ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவருடைய படத்திற்கு அவருடைய கட்சியினுடைய நிர்வாகம் ஒரு இணைந்து ஒரு மலரஞ்சலி செலுத்துவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. கேப்டன் ஐயாவை பற்றி நம்முடைய பிரதமர் அவர்கள் சொன்னார், படத்துல மட்டும் கேப்டன் என்ன, நிஜத்திலும் கேப்டனாக இருந்த ஒரு மனிதனுடைய மறைவு என்பது ஒரு ஒரு ஏழை மக்களுடைய மறைவு. இன்னைக்கு உள்ளூர்ல எனக்கு பெரிய கேப்டன் ஐயாவுடைய ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, கட்சி நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்து, சகோதரர்களே, ஒரே ஒரு கேள்வியை மட்டும்தான் நான் உங்களுக்கு கேட்க போறேன். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அனைத்து மொழிக்கும் கூட மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். எல்லா மொழிக்கும் மரியாதை. சமீபத்தில் பிரதமர் கேட்டார், ஐயா இந்தியாவுடைய தேசிய மொழி எது இந்தியான்னு கேட்டார். அதற்கு பிரதமர் சொன்னார், ஒரு ஒரு மாநிலத்திலும் பேசக்கூடிய மொழி நம்முடைய தேசிய மொழி என்று சொன்னார். அது தமிழ் மொழியா இருந்தாலும் அது தேசிய மொழி, அது கன்னட மொழியாக இருந்தாலும் அது தேசிய மொழி, தெலுங்கு மொழியாக இருந்தாலும் கூட அது தேசிய மொழி. எல்லா மொழிகளுக்கும் கூட மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய நம்முடைய ஆட்சி ஒன்பது ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்துவிட்டு பத்தாவது ஆண்டில் அதிகரித்து வைத்திருக்கிறோம் ஐயா. இன்னைக்கு சுட்டரிக்கின்ற வெயில் எதுக்கும் கவலைப்படாம நீங்க இருக்கிறீங்க, மனுஷங்க அதிக நேரம் எடுக்காம வேகமா பேசி முடிக்கிற வெயில் எதையும் கவலைப்படாம நம்முடைய சகோதரிகள், தாய்மார்கள், இளைஞர்கள் எல்லாரும் ஐயா நம்முடைய புதிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கமே எப்படி நாம இன்னைக்கு வேப்பநல்லிக்கு ராயக்கோட்டைக்கு வந்தா மூன்று மொழியை பேச வேண்டும் நீங்க எதிர்பார்க்கணும். ಕನ್ನಡದಲ್ಲಿ ಮಾತಾಡಬೇಕಾದ್ರೆ ನೀವು ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಾ, ಅನ್ನೋ ಸುಂದರ ತೆಲುಗಲ್ಲಿ ನೀವು பேசுங்க அப்படிங்கிறீங்க. அதுதான் நம்முடைய புதிய கல்விக் கொள்கை. தாய்மொழிக்கு முக்கியத்துவம், நம்முடைய தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம். ஆனா மூன்று மொழி பயிலுங்க பிரதமர் சொல்றார். தமிழ் மொழி பயிலுங்க, ஆங்கில மொழி பயிலுங்க, மூன்றாவது நீங்கள் படிக்கிற மொழி உங்களுடைய மொழி எது பிடிச்சிருக்கோ. தமிழ்நாட்டில் எத்தனையோ வேற்று தாய்மொழி பாஷை பேசுறவங்க இருக்கிறாங்க. தெலுங்கு பேசுறவங்க ஏகப்பட்ட பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஆனா நம்முடைய தமிழர்கள் அவங்க கன்னடம் பேசுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, தமிழர்கள் அவங்க. மலையாள மொழி பேசக்கூடிய ஏகப்பட்ட நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க தமிழர்கள். அதனால்தான் பிரதமர் சொல்றாங்க, இந்த மூன்றாவது மொழி என்பது உங்களுக்கு பிடித்த மொழியை நீங்க படிங்க. எந்த மொழியும் கூட நாங்கள் மத்திய அரசுல திணிக்க போறது கிடையாது.
ஐயா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்தியாவுடைய பழைய கல்விக் கொள்கை என்ன சொன்னோம்னா, இந்தி மொழியை கட்டாயமா படிக்கணும், தாய்மொழியை கட்டாயமா படிக்கணும், அந்த ஊருடைய தாய்மொழி தமிழ் மொழி, ஆங்கிலத்தை கட்டாயமா படிக்கணும். அது மூன்று மொழி கொள்கை இந்திய திணித்தார். நம்முடைய பிரதமர் அவர்கள் முதன் முதலாக மும்மொழி கொள்கையில தமிழ் மொழியை கட்டாயமா படிக்கணும், தாய்மொழி, ஆங்கில மொழியை கட்டாயமா படிக்கணும், மூன்றாவது மொழி நீங்க எடுத்து படிங்கிறார். அப்படி இங்க தெலுங்கு பேசக்கூடிய சொந்தங்கள் இருந்தீங்கன்னா மூன்றாவது மொழி தெலுங்கு மொழி படிங்க, இந்தி படிக்காது. கன்னடம் பேசுறவங்க இருக்கிறீங்க, மூன்றாவது மொழி கன்னட மொழி படிங்க. அந்த மாதிரி கோயம்புத்தூர் பக்கம் மலையாளம் பேசுறவங்க இருக்கிறீங்க, மலையாள மொழி படிங்க. இதுதான் இந்த மும்மொழி கொள்கை என்பது. இதை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறார். நீங்க சொல்லுங்க, நியாயமா இது? தமிழ் மொழிக்கு எந்த விதத்திலும் கூட பெருமை குறையில. தமிழ் மொழி முதல் மொழியா இருக்கு. ஆங்கில மொழி உலகம் முழுவதும் போறோம், ஆங்கிலம் தேவைப்படுது. ஆனா எத்தனையோ வீட்டுல தெலுங்கு பேசுறீங்க, எத்தனையோ வீட்டுல மலையாளம் பேசுறீங்க, எத்தனையோ வீட்டுக்குள்ள கன்னடம் பேசுறீங்க. உங்கள் குழந்தைக்கும் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள். நாம் அந்த மும்மொழியை கொண்டு வந்திருக்கிறோம், மும்மொழி கொள்கை. அது மட்டும் இல்லைங்க, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கோம். நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை பொறுத்தவரை இந்த மூன்று மொழிகளுக்கும் முக்கியத்துவம். அதை தாண்டி தாய்மொழியில தான் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கும். தாய்மொழியிலே ஐந்தாம் வகுப்பு வரை பாடத்திட்டம் என்பது தாய்மொழியில தான் கிடையாது. இதை போன்ற சிறப்பான திட்டங்கள் அனைத்தும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய வளர்ச்சிக்கு, கலாச்சாரத்தினுடைய வளர்ச்சிக்கு, மொழியினுடைய வளர்ச்சிக்கு பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வேண்டாம் என்று இருக்கின்றார். எப்படி நீங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்க முடியும்? வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இங்கு இருக்கிறார். வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் உங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறார். வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆனா வேண்டும் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார். அதனால்தான் எனக்கு பெரும் நம்பிக்கை இருக்கிறது ஐயா. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றிலிருந்து இருந்த ஒரு மாவட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். ஒருங்கிணைந்த சேலம். நீங்க ராயக்கோட்டையில பாருங்க, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. மக்கள் கொடுக்கிற பணம் ஐயா ராயக்கோட்டைக்குள்ளேயே கொடுக்கிற தண்ணி கிடைக்கல. ராயக்கோட்டை தாண்டி வெளியே வந்துட்டீங்கன்னா நல்ல ரோடு போடும். மாவட்டத்தினுடைய தலைநகரமாக விஜயநகர பேரரசு காலத்திலே மிக முக்கிய வணிக நகரமாக ஹைதர் அலி திப்பு சுல்தான் போன்ற மாமன்னர்கள் இந்த கோட்டையை கட்டி ஆண்ட இடத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. குறிப்பாக இந்த திராவிட அரசியல் தமிழகத்தில் உங்களை எல்லாம் ஒதுக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். திராவிட அரசியல் தமிழகத்தினுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வளர்ச்சி இல்லாம தன்னுடைய சொந்த மொழியை பேச முடியாம இன்று நீங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அதையெல்லாம் உடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்பதற்காக இந்த யாத்திரையை வந்திருக்கிறது.